Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி எல்லா சாதத்துக்குமே அட்டகாசமான ஒரு சைடிஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடாயிடுச்சு. இருபத்தஞ்சி கிராம் வேர்க்கடலை. நான் பச்சை வேர்க்கடலைன்றதுனால நான் வறுக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வறுத்தா போதும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகை விட உளுந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மினிமம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் போட்டுடலாம். ஒரு கட் கருவேப்பிலை அதையும் போட்டுடலாம். நாலு பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. தோலை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை குறை குறைப்பாக அரைச்சி வச்சு இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இரநூறு கிராம் சவுச்சோ இதை போட்டலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் கல் உப்பு இதை போட்டுடலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இந்த சவுச்சவு காய் நல்லா வேகட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். இடையில இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போது திறந்து கிண்டி விட்டுக்கலாம். காய் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிற வேர்க்கடலை இதில் போட்டலாம். நாலு ஸ்பூன் தேங்காய் திருகி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டலாம். தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். சவு சவு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லா வெரைட்டி சாதத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.